எத்தனை வருஷ காலம் பேரன் பேத்தி இருந்த காலம் கொடுத்து இப்படியே தான் இந்த ஒழுங்கா கிடக்கு.
அப்போ இது தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னமே இது செய்யாமல் கிடக்கு.
பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். எல்லாரும் அவங்க தங்க தங்கட தங்கட ஏரியாவில் தான் பார்க்குறாங்களே தவிர
சும்மா மண் ரோட தான் இருந்தது, மக்கியமாக போட்டு கிடந்தது, திருத்தி தானே.
மழை நேரத்தில் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு தான் போகிறது. இதுக்கு வர மாட்டேன்னா ஆதால போகிறது.
எங்களுக்கு இந்த தோட்டங்கள் இதோட போகிறது பாதைகள் வேணும் எங்களுக்கு முக்கியம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூகவலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம், ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சமூக வளம் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு இளவாலைக்கும் பண்டத்தரிப்பு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில், அந்த எல்லை பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய ஏழு புளியடி என்கின்ற ஒரு இடத்திற்கு தான் வருகை தந்திருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய விவசாயம் சார்ந்த குடிமக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு இடமாக இது இருக்க இருக்கின்றது. இந்த இடத்தில் இருக்கின்ற அந்த விவசாயிகளையும் இந்த இடத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குடியிருப்பிலே வசிக்கக்கூடிய மக்களையும் தான் இன்று நாங்கள் சந்திக்க போகின்றோம். அவர்கள் எதிர்நோக்குகின்ற தங்களுடைய வாழ்வாதாரமாகிய இந்த விவசாயத்திற்கு விவசாயத்தை செய்வதற்காக அவர்கள் எதிர்நோக்குகின்ற ஒரு மிக முக்கிய பிரச்சனை குறித்து எங்களுக்கு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இளவாலை பண்டத்தரிப்பு எல்லை பகுதியில் உள்ள ஏழு புளியடி எனும் வயல் வீதி இதுவரை காலமும் கல்வீதியாக அமைக்கப்படாமல் மண் வீதியாகவே காணப்படுகிறது. இந்த வீதி வலி தென்மேற்கு பிரதேச சபையின் கீழ் வரும் ஒரு வீதியாகும்.
எங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வயல் பாதை வந்து கூடுதலாக இன்றைக்கு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட்டு இந்த பாதை திருத்த முடியாத கட்டத்தில் இருக்குது. திருத்த முடியாதுன்னா அது கவனிப்பு குறைவாக இல்லை, அதாவது பிரதேச சபைகள் என்ற கவனிப்பு குறைவுகள் காரணங்களாக இதில் போய் பாதிக்கப்பட்டிருக்கு.
நாம் பிறக்கத்தக்கனாவே ரோட்டு கிடக்குங்கோ. அப்போ ஆக்கள் இப்போ அந்த ரோட்டை இன்னும் செய்ய மாட்டா நிற்கணும். ஒரு தான் நடக்கிற பிரச்சனை. ஏதாவது கொத்து வந்தால் ஒரே செய்யல.
எத்தனை வருஷ காலம் பேரன் பேத்தி இருந்த காலம் கொடுத்து இப்படியே தான் இந்த ஒழுங்கா கிடக்கு. ஐம்பது விடமாண்ட பிறந்த அந்த வா கொடுத்து இப்படியே தான் இந்த ரோட்டு இருக்குது. எங்களுக்கு இஞ்சி இதால் நடந்து ரோட்டுக்கும் போகலாம் கிடக்கு, இந்த வயலுக்கும் போகலாம் கிடக்கு. இப்படியே நிற்க வேணும் மாதிரி கிடக்கு எங்களுக்கு. அதை போட்டு தந்தா நல்லந்தானே எங்களுக்கு, பெரிய கரைச்சல்லான்.
என்ன பிரச்சனை, நாற்பது வருஷமே பாதை திறந்து இப்போ இவங்க செய்தாரம் செய்தாருன்னு வந்து ஒவ்வொரு அது ஒவ்வொரு அமைப்பும் வந்து பார்த்து பார்த்து கொண்டு போகிறான். அது செய்வோம். நாங்கள் இந்த சமூக நத்த இதில் நாங்கள் கதைச்சோம். செய்வோம், செய்யத்தான் வேணும், செய்யத்தான் வேணும்னு ஒவ்வொரு மீட்டிங்லேயும் கதைப்பினேன். சேர்ந்து வந்து அவரும் செயல்பாட்டுக்கு வரையில.
இந்த வீதியின் இருபுறமும் பரந்து விரிந்த வயல் நிலம் காணப்படுகிறது. இந்த விவசாய நிலத்தில் பயிர் செய்யும் விவசாயிகள் விவசாயத்திற்கான தமது மூலப்பொருட்களையும் முடிவுப் பொருட்களையும் கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வீதியாக இந்த வீதி காணப்படுகிறது. இவ்வாறானதொரு நிலையிலேயே இந்த வீதியினால் இவர்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
இந்த மக்களும் சில நேரம் பாதிக்கப்பட்ட பள்ளிக்கூட பிள்ளைகள் போகிற வாரது அதெல்லாம் பாதிப்புண்டு இந்த தண்ணி தேக்கத்தால் இப்படி இதுகளுக்கு தண்ணி நிற்கும். அநேகமாக அந்த அந்த சைட்டு இந்த சைட்டெல்லாம் இப்படி வெள்ளம் வந்து இப்படி எதுக்காக நிற்கும் தெரியும். இந்த சைட் வெள்ளம் இங்கெல்லாம் நிற்கும், அங்கால சைட்டு அந்த வீட்டுக்காரருக்கு அந்த சைடு பக்கம் வெள்ளங்கள் நிற்கிறது. அதை ஒரு வழிவகையால் அமைச்சு தந்து எங்களுக்கு இந்த பகுதிக்கு தண்ணி வராமல் அந்த மெயினுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களுக்கு இந்த பாதை தான் முக்கியம் தேவை. என்னதுக்கும் ஆஸ்பத்திரிக்கு போகிறது, தோட்ட இதுகளுக்கு போகிறது, இப்படி சந்தையை போகிற pandatharippu என்ன இதுக்கும் எங்களுக்கு இதுதான் தேவை.
இந்த ரோடு இல்லாட்டி இங்கே ரோட்டமே செய்யலாம். மிஷின் பாண்டில் கொண்டு போகிறது, மிஷின் அறவோட மிஷின் நெல் விட்ட வர மிஷின் வரணும், அது ரோடு இல்லாமல் என்ன இல்லாட்டி ரோடு இல்லாட்டி எங்கே ஆட்டின் மரம் காணிக்க போடுறானே உடனே திருப்பி கொண்டு போய் செல்லுவோம், எரு கொண்டு போவோம். மற்ற நாங்கள் வெங்காயமே தான் போவோம், நெல்லே தான் போவோம், ரோடு இல்லாமல் என்ன இல்லை.
ஓ முக்கியமாக இருக்க வேணும். ஏனெண்டா தட்டு போகணும், எரிலொறி வர வேணும், அப்போ லேமசல் போகணும். இல்லை இது விவசாயத்தை மட்டும்தான் இருக்குது. பண்டத்திலும் போகலாம். இதால் மழை நேரம் சேரும் போகலாம், உருட்டிக்கிட்டு போகணும் சாய்க்கு. இப்போ வந்து இப்போ கோடை நேரமில்லை, இப்போ நிற்கிறோம் இதில் அந்த பெல்ட்டை வழியில் மழை வந்தால் இங்கே நிற்க மாட்டோம்.
உரங்கள் போடாமல் இது நீ நெல்லோடக்கு நீ வாரத்துக்கு நீ வேணும் முக்கியம், அதோடக்கெல்லாம் வேணும் முக்கியம் எங்களுக்கு இந்த பாதை.
நெல்லுகள் கொண்டு வருவோம் ஒரு போத்துக்கு, இந்த அடுத்த போத்துக்கு வெங்காயம் கொண்டு வருவோம் பையா போத்துக்கு. அப்போ இது ரோட்டை போட்டால் தான் நாங்கள் இது செய்யலாம்.
இந்த பாதை பிரச்சனை எங்களுக்கு போக்குவரத்து வாகனத்தாட்ட பெரிய இறைச்சல், ஒரு சேறு சுவியல் இருக்குது. அதுக்காண்டி நீங்கள் பாதுகாப்பாக அந்த பாதையை போட்டு தந்தால் எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
இது வந்து எங்களோட விவசாய வயலுக்கு மற்ற பண்டத்தரிப்பு டவுனுக்கு இதால எல்லாம் எங்களோட ஊரில் இருந்து பண்டத்தரிப்பு டவுனுக்கு போகிறது, மற்றது வயலுக்கு பயன்படுத்துறது, மற்ற மிஷின்கள் பாட்டை பம்பு இதுகள் எல்லாம் இதால் தான் கொண்டு வந்து பயன்படுத்தி தோட்டம் செய்கிறது.
இது வெள்ளம் வந்தால் இதுக்கெல்லாம் போகிற மழை வந்தால் பெரிய கஷ்டம். நாங்கள் இப்போ இது வயல் தான் அநேகமாக போகிறது, வயலுக்கு போகிறது பெரிய கஷ்டம். இது வெள்ளங்களும் அப்படியும் இப்படியும்.
நாங்கள் இதால் போக இயலாது. மழை வந்தால் ஒரு வெள்ளங்கள், பள்ளிக்கூட பிள்ளைகளும் போக இயலாமல் தத்தளிக்குது அண்ணுண்டு.
இந்த வீதியை அமைத்து தருமாறு கோரி இப்பிரதேச மக்கள் பல தடவை கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதான் அன்றைக்கு அவர் வந்து சொன்னான், நான் இந்த வேறு தலைவர் வந்தவர் அன்றைக்கு காய்ச்சி நான் சொன்னேன், சொல்ல எல்லாரும் இப்படி இதில் நிற்கிற முழு பேரும் வேற முடியும். அந்த கரை இந்த கரை நிலமா செய்கிறதே வேற ஒன்று முடியாது. ஏன்னா எல்லாருமே என்ன வேற ஒன்று நான் ரோடு திருத்த யாரே ஆட்டி செய்யணும் போகிறதுக்கு அதே என்ன இப்போ ரோடு திருத்த போகிறோம்னா நான் ஆடி செய்யணும் போனியா பேர் நான் கேட்குறேன்.
எல்லார்ட்ட எங்கே எடுத்தா அவங்க வந்து போட் போடுற டைம்லாம் வருவாங்க. இப்போ அப்படி ஒரு போக்கா போகிறாங்க.
ஒரு முறை கதைச்சாங்க, ஒரு தினம் வந்து இதை அப்படி எங்களுக்கு புருவ பண்ணி கதைச்சி இந்த பாதையை ஓப்பரேட் பண்ணி செய்ய.
ஓம் செய்யத்தான் போகணும், ஓம் ஓம்னு சொல்லினா இப்போ நாற்பது வரையுமே ஒரு இதுவும் இல்லையே. ஓம் ஓம்னு இல்லையான்னு இல்லை மாட்டாண்டு செய்யத்தான் போகணும், அடுத்த முறை பார்ப்போம், அடுத்த மீட்டிங்கில் நான் ஈயமோட அவையோட கதைக்கிறேன் ரெண்டு சொல்லுவினா வேந்து பார்த்தால் அங்கே ஒரு செயல்பாடுன்னா நாங்கள் ஒவ்வொரு வரையும் போய் கதைக்கிறான்னு வேலை.
ரோட்டு போட்டு தாரும் கொண்டு கேட்டாலும் தருவினா போடுவினாம் இல்லை. ஒரு தரம் திரும்பி பார்ப்பாரும் இல்லை, அதை போட்டு தருவாரும் இல்லை.
சமூகத்தில் நாங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறோம். அப்படி எத்தனையோ மீட்டிங்கள் வரைக்கும் நாங்கள்லாம் கதைச்சிருக்கோம் அவையோட. அவையே வந்து என்னென்னு சொன்னா இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ப பத்து லட்சம் ரூபா தேவைப்படும்னு சொல்லி பிரதேச ஊடாக நான் கதைச்சிருக்கிறோம். அவை சொல்லியிருக்கேன் அடுத்த பட்ஜெட்டில் பார்ப்போம், அடுத்த இதில் பார்ப்போம் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்று நடைமுறை சாத்தியமற்ற கதை தான் கதைக்கணும். இது வரைக்கும் எதுவும் சாத்தியப்படலை. பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். எல்லாரும் அவங்க தங்க தங்கட தங்கட ஏரியாவில் தான் பார்க்குறாங்களே தவிர தங்கட தங்கட வில்லேஜுகளை தான் பார்க்குறாங்க, தங்களோட மக்களை பார்க்குறாங்க. மற்றபடி பொது பொது அம விஷயங்கள்ல அவங்க தளர்றதே குறைவு.
இப்பிரச்சினை தொடர்பாக குறித்த பகுதிக்குரிய முன்னாள் வட்டார உறுப்பினரை நாம் வினவிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
அதனுடைய ஆரம்பத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் குடி மென கூடின இடமாகவும், முடிவுற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் நிலங்கள் கூடின இடமாகவும் இருக்குது. அது வந்து பிரதேச சபைக்கு அல்லது பட்டின சபைக்கு, அந்த காலத்து பட்டின சபைக்கு பாரதினப்படுத்தப்பட்ட அந்த வரலாறு வந்து மிக நீண்ட பாரம்பரியத்தை உடையது. என்னென்னு சொன்னால் அன்றைக்கு அந்த வீதி உரிமை தொடர்பாக பாவிப்பவர்களுக்கும் ஒரு காணி உரிமையாளர்களுக்கும் ஒரு நீண்ட வழக்கு நடந்து அந்த வழக்கு தீர்வு ஊடாகத்தான் அது ஒரு பாதையாக மாற்றப்பட்டிருக்குது. பழைய எம்பி வட்டக்கோட்டை தொகுதி எம்பி திருநாவுக்கரசு அவர்களுடைய தலையீட்டின் பேரில் அந்த வீதியை புனரமைக்கிறதுக்கு ஒரு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட வரலாறு கூட இருக்குது. இது சம்பந்தமான ஆவணங்கள் எங்களுடைய ஒரு மூத்த அது அது தொடர்புடைய மிகுந்த பங்காற்றிய எங்களுடைய கிராம வித்தி சங்கத்தினுடைய தலைவருடைய பாவனையில் இருக்குது. அதே நேரம் பிரதேச சபையிலையும் இது சம்பந்தமான ஆவணங்கள் இருக்குது. இப்போ இந்த பாரம்பரியத்தையுடைய அந்த வீதி நீண்ட காலமாக புனரமைப்பு இன்றி காணப்பட்டமைக்கு அது ஒரு காரணம், அதனுடைய ஆரம்ப தொடக்கம் ஒரு காரணம். அதற்கு பிற்பட்ட காலத்திலே விடுதலை புலிகளுடைய காலத்திலே அது கே கேப்டன் ரொபின் என்ற பெயரில், ரொபின் வீதி என்ற பெயரில் அது அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு மண் வீதியாக அது புனரமைப்பு செய்யப்பட்டது. அதுக்கு பிற்பட்ட காலத்திலே பல தடவைகள் முயற்சித்த போதும் அது சாத்தியப்படாததற்கான காரணமாக இருந்தது. அது வயல் சார்ந்த ஒரு அமைப்போடு இருந்த காரணத்தால் பல தடவைகள் தட்டி கழிக்கப்பட்ட போதும் இறுதியாக நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முற்பட்ட கால பகுதிகளில் பிரதேச சபையால் ஒரு கிரவல் பரவப்பட்ட, அதாவது அந்த நேரத்திலே கல் மண் பரவி அந்த ஒரிஜினல் கிரவல் அல்லாது அந்த டஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை போட்டி அதை போட்டு லெவல் பண்ணப்பட்ட ஒரு வீதியாக அது புனரமைப்பு செய்ய. இது மூன்றாவது கட்டம். அதற்கு பிற்பட்ட காலத்திலே அது எந்தவித புனரமைப்பும் செய்யப்படவில்லை. அதுக்கான காரணம் ஒன்று இருந்தது என்னவென்று சொன்னால், அந்த வீதி போய் முடிகின்ற இறுதி பகுதியில் இருக்கக்கூடிய வயல் நிலத்துக்கு சொந்தமானவர்கள் அந்த வீதி பக்கத்தை அதாவது என்னன்னு சொல்றாரு, வரப்பு வரப்பு கட்டி அதை குறுகிய பாதையாக ஒரு வழி பாதையாக்குற ஒரு நிலப்பாடு ஒன்று இருந்திருக்கு. இது சம்பந்தமாக பல தடவை பிரதேச சபைக்கு முறைப்பாடுகள் சம்பந்தப்பட்ட தரப்புகளால மக்களால செய்யப்பட்டிருந்த போதும் பிரதேச சபை அது சம்பந்தமாக காத்திரமான நடவடிக்கை எடுக்காதது ஒரு காரணம். இது வந்து நான் சொல்வது முன்னைய நிர்வாக காலப்பகுதியில சொல்கிறேன். என்னுடைய காலப்பகுதியில் அதற்குரிய முயற்சிகள் என்னால் செய்யப்பட்டது. செய்யப்பட்ட போது அதற்கு உறுதுணையாக எங்களுடைய விவசாய சம்மேளனத்தினுடையதும் கிராம அபிவிருத்தி சங்கத்துடைய தலைவராக இருந்த திரு செல்வரட்னம் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக செய்திருந்தார். பிரதேச சபைக்கு நாங்கள் அது தொடர்பிலே பல தடவைகள் நான் எழுத்து மூலமாகவும் வாய்மொழி மூலமாகவும் அதை தெரியப்படுத்தியிருந்தேன், சபை அமர்வுகளையும் தெரியப்படுத்தியிருந்தேன். அதன் போது எங்களுக்கு அது சொல்லப்பட்ட விடயம் என்னவென்று சொன்னால், விசேட நிதி ஒதுக்கீடுகளூடாக அதை பற்றி செய்வதாக சொல்லப்பட்டது.
இப்பிரச்சினை தொடர்பாக வலி தென்மேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் ஜெபநேசன் இவ்வாறு தெரிவித்தார்.
வயல்களை ஊடறுத்து செல்கின்ற மூன்று கிலோமீட்டர் நீளமான இந்த வீதி, இதிலே குறிப்பிட்ட ஒரு முதல் ஆரம்ப பகுதிகள் தான் எங்களுடைய பதிவுகளுக்குள்ளே வருகின்றது. மிகுதியானது வயல்களை இப்போ பொதுமக்கள் விட்டு கொடுத்து ஒரு வீதியாக பயன்படுத்தி தங்களுடைய மூலப்பொருட்களை முடிவுப் பொருட்களை வீடுகளுக்கு கொண்டு செல்வதற்குரிய ஒரு வீதியாக அதனை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் அது எங்களுடைய வர்த்தகமானியினூடான இதுகளுக்குள்ளே இதுவரை காலமும் உள்ளடக்கப்படாத ஒரு சூழ்நிலையும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதைவிட பெரிய வீதியாகவும் அதே வேளையிலே விவசாய திணைக்களத்தோடும் இணைந்ததாக அந்த வீதிகள் இருக்கின்றபடியினால் இது புனரமைப்புக்கு உட்படுத்தப்படாத நிலையிலே இருக்கின்றது. அதே வேளையிலே வீதியினுடைய அகலமும் போதிய அளவு இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. எனவே அந்த வீதியை முழுமையாக பிரதேச சபையிடம் விவசாய மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கையளித்து அதே வேளையிலே அந்த வீதியினை கொஞ்சம் அகலமாக்கி மூலப்பொருட்கள் முடிவுப் பொருட்களை வாகனங்களிலே ஏற்றி கொண்டு செல்லக்கூடிய வகையிலே அகலமாக்குகின்ற சந்தர்ப்பத்திலே பிரதேச சபைகளின் ஊடாக இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக மூன்று கிலோமீட்டர் வீதி என்கின்றபடியினாலே ஒரு இரண்டு கோடி ஏற்ப நிதி ஏற்பாடுகளுக்காவது நிச்சயமாக தேவைப்படும். இதனை இருக்கின்ற பிரதேச சபையினுடைய வீதிகளுக்குள்ளே நான் நினைக்கிறேன் போடப்படாத வீதிகளுக்குள் இது மாத்திரம்தான் ஒரு பாரிய வீதியாக இருக்கும். பாரிய திட்டங்களிலே இது உள்வாங்கக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் பொதுமக்களினுடைய மிக மிக அத்தியாவசியமான தேவையாக அந்த வீதியானது இனங்காணப்பட்டிருக்கின்றது.
இந்த விடயம் தொடர்பாக வலி தென்மேற்கு பிரதேச சபையின் செயலாளரை நாம் வினவிய போது வட்டார மக்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுதான் நாம் இவ்வாறான வீதி அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
அடுத்தடுத்த தவணைகளில் இந்த வீதி எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வீதி வீதி அமைப்பதற்குரிய குறைந்தபட்ச அகலத்தை கொண்டிராத வீதியாகவும் காணப்படுகிறது. இது தொடர்பாக நான் கவனம் செலுத்துகிறேன் என தெரிவித்தார். இந்த வீதி இப்பகுதியில் விவசாயத்தை தமது வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்து வரும் விவசாயிகளின் அன்றாட நடவடிக்கைகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு வீதியாக காணப்படுகிறது. ஆகவே பிரதேச சபையும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி இந்த மக்களுக்கான இந்த வீதியை விரைவில் புனரமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று நாமும் இந்த மக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.